சென்னையில் உள்ள ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னையில் இருக்கும் இன்ஜினியர்ஸ் மற்றும் கான்ட்ராக்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 20,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை ரெட்ஹில்ஸ் பகுதியில் அக்வா இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 26,000 ரூபாயிலிருந்து 32,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே இருக்கும் நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை மாதவரம் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை மடிப்பாக்கம், எக்மோர், கிண்டி, மாம்பலம், மயிலாப்பூர், வேளச்சேரி போன்ற பகுதியில் இருக்கும் தனியார் ஸ்டேஷனரி ஒன்றிற்கு மூன்று டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை பெருங்குடியில் இருக்கும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 23,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை ராமபுரம் பகுதியில் ட்ரேடர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை ஆலந்தூரில் உள்ள பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு ஐந்து டிரைவர்கள் தேவை. சம்பளம் 22,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.